அபிஷேகம் என்கிற கிரீடமும் ஒன்று உண்டு என்பதை நீங்கள் நினைவு கொள்ள வேண்டும் தலையில் ஒன்றும் இல்லை கிரீடமாய் இது என்ன கிரீடம் என்று அவர்கள் கேட்கவில்லை காரணம் இது சரீர பிரகாரமாய் அல்லது உலக பிரகாரமாய் பார்க்குற கிரீடம் அல்ல இது ஆவிக்குறி கிரீடம் இது தேவன் ஒரு மனிதனை அபிஷேகம் பண்ணும் போது வைக்கப்படுகிற காரியங்கள் சம்பந்தமானது இதோ சீக்கிரமாய் வருகிறேன் ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக் கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு அதாவது உன் கிரீடத்தை பிடித்து கொண்டிரு சில நேரம் பாருங்க அந்த யுத்த காலங்களில் யுத்தத்தில் ராணுவ வீரர்கள் ஒரு தொப்பி போட்டிருப்பார்கள் இரும்பு தொப்பி அந்த தொப்பி கலண்டு விழாதபடிக்கு அதுக்கு ஒரு பெல்ட்டை போட்டு கழுத்துக்குள்ளால் இறுக்கி கட்டி வைத்து கொள்ளுவார்கள் அதே போல் இந்த கிரீடத்தை கவனமாய் பத்திரமாய் எப்பொழுதும் நீங்கள் காத்துக்கொள்ள வேண்டும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது அந்த கிரீடம் உள்ளவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள் இன்னுமொரு கிரீடம் இருக்கிறது அது எப்படி என்றால் ஆண்டவருடைய வருகையில் நாங்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டு கொள்ளப்பட்டு மத்திய ஆயத்தில் காணப்படும் அவனவன் கிரியைகளுக்கு தக்கதான பலனை கொடுக்கும்போது இந்த இதே மாதிரி மாதிரி இன்னும் வித்தியாசமான கிரீடங்களும் கொடுக்கப்படும் அநேக கிரீடங்கள் இருப்பதாகவே இதை சொல்லுகிறது வருகையில் கிரீடம் உள்ளவர்கள் மாத்திரம் எடுத்து கொள்ளப்படுவார்கள் என்பது இதிலே தெளிவாகிறது இது ஒரு ஆவிக்குரிய கிரீடமாய் காணப்படுகிறது ஆதலால் ஒருவனும் உங்கள் கிரீடத்தை எடுத்து கொள்ளாதபடிக்கு உங்களுக்கு உள்ளதை கவனமாய் பிடித்து கொள்ள வேண்டும் காத்து கொள்ள இங்கே என்றதை வெளிப்படுத்துகிறார் அபிஷேக தைலம் என்னும் கிரீடம் ஆகவே ஒரு மனிதனை அபிஷேகம் பண்ணும்போது கர்த்தர் தனக்காக தன்னுடைய ஊழியத்துக்காக அந்த அபிஷேகம் ஒரு கிரீடமா இருக்கிறது வேதம் தெளிவாய் சொல்லுகிறது அபிஷேகம் தைலம் என்னும் கிரீடம் இந்த அபிஷேக தைலம் என்னும் கிரீடம் ஒரு ஊழியக்காரன் மேல வைக்கப்படுகிறது அபிஷேகம் பண்ணப்படுவர்கள் கிரீடம் சூட்டப்பட்டவர்களுக்கு இருக்கிறார்கள் அபிஷேகம் அவ்வளவு வல்லமை உள்ளது அபிஷேகம் நுகங்களை முறிக்கிறது அபிஷேகம் பிசாசுகளை துரத்துகிறது அபிஷேகம் வியாதிகளை குணமாக்கும் அபிஷேகம் சகலத்தையும் செய்யும் வேதம் சொல்லுகிறது நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களுக்கு சகலத்தையும் போதிக்கும் என்று அபிஷேகம் போதிக்கும் வேதம் சொல்லுகிறது இயேசாய தீக்கதரிசி சொல்லுகிறார் அவ அந்த அபிஷேகம் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறதுக்கு அபிஷேகம் வேண்டும் என்று இப்படி நிறைய காரியங்களை நீங்கள் வேதத்திலே அபிஷேகத்தை குறித்து அறியலாம் ஆராயலாம்